வணக்கம், welcome to Thanjavur Samayal. Aloo paratha எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இது கூட உப்பு சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். மாவு பிசைகிறதுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கலாம். உப்பும் மாவும் நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் தண்ணி ஊற்றி மாவை நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மாவு காயாமல் இந்த மாவை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சியும் கட் பண்ணி வதக்கிக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அதில் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் கலந்து விட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம உரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். மசிக்கும்போது நல்லா மசிச்சு சேர்க்கணும். கேரட் துருவுறதில் கூட துருவிட்டு சேர்க்கலாம். கையால் மசிச்சோன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் மசிச்சுட்டு இப்போ இந்த மசாலா கூட உருளைக்கிழங்கை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த அளவுக்கு மசிச்சிருக்கணும். இது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம்.
இதை ஒரு எட்டுலேருந்து பத்து உருண்டைகளாக உருட்டலாம். இப்போ நான் இதில் எட்டு உருண்டை உருட்டியிருக்கேன். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவையும் இதே மாதிரி எட்டாக பிரித்து உருட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு எடுத்து வச்சு இதில் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நான் இதில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்காக கீழே பிளாஸ்டிக் வச்சுருக்கேன். அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் போட்டு மேலே மாவு வச்சிங்கன்னா பிளாஸ்டிக்லேருந்து மாவை ஈஸியாக எடுக்க முடியும். இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் வச்சு சும்மா இதை லைட்டாக மூடி திறக்கணும். உடனே ரொம்ப அழுத்தக்கூடாது, அழுத்துனிங்கன்னா பெருசாக வந்துடும். இது சின்னதாகவே விரிக்கிறதுக்காக நான் சும்மா லைட்டாக அழுத்திட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ளே நம்ம உருட்டி வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை உள்ளே வச்சிடலாம். இது மாதிரி உள்ளே வச்சு இப்போ மசாலா வெளியில் தெரியாத அளவுக்கு மேல் மாவை இழுத்து அதை மூடி நல்லா இந்த மாதிரி மூடிட்டு மேலே அதிகமாக இருக்க மாவை எடுத்துடலாம். எடுத்துடணும் வெளியில். எடுத்துட்டு இப்போ இதை உருட்டிக்கலாம். மசாலா வெளியில் தெரியாத அளவுக்கு உருட்டிக்கணும். உருட்டிட்டு இதை திரும்பவும் சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் விரித்து எடுத்துக்கலாம். விரிக்கிறதுக்கு நம்ம சப்பாத்தி அளவுக்குள்ள அழுத்தக்கூடாது. இதையும் லைட்டாக மூடி திறந்திங்கன்னா போதும். உள்ளே உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால அது ஈஸியாக விரிஞ்சு வந்துடும். ரொம்ப அழுத்தினோம் அப்படின்னா மசாலா வெளியில் வந்துடும். வெளியில் வராத அளவுக்கு இதை விரித்து எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் அல்லது நெய் போட்டு பரோட்டாவை அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு கருகாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். அவ்வளவுதான், நம்ம சுவையான Aloo Paratha ரெடி ஆயிடுச்சு. குருமா கூட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.